ஃபஸ்ட்டு ப்ரொமோ பார்த்து எனக்கு செம்மையாக இருந்துச்சு. முத்துக்குமரன் அந்த பெல்லை ஓடி வந்து அந்த சுத்தியல் எடுத்து பெல்லை அடிச்சுட்டு இப்படி டேர்ன் பண்ணி நிற்கிறது அப்படியே சினிமாவில் உள்ள ஹீரோஸோட மொமெண்ட் மாதிரி இருந்தது. தயவு செஞ்சு முத்துக்குமரன் ஃபேன்ஸ் இல்லைன்னா இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பார்க்குறதுக்கே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. முத்துக்குமரன் ஃபேன்ஸ் எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க என்ன மாதிரி அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போ ப்ரமோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்க வந்துட்டு ஒரு நெருப்புக்குழின்னு ஒரு டாஸ்க் வந்திருக்கு. இதுதான் செகண்ட் டாஸ்க்கு. இந்த டாஸ்கில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லாரோட ஃபோட்டோஸும் எடுத்து வச்சுருக்காங்க. அந்த ஃபோட்டோஸை ஓடி வந்து எடுத்து இன்னொருத்தரோட ஃபோட்டோ வந்து நம்ம எரிக்கணும். ஆல்மோஸ்ட் பொம்மை டாஸ்க் மாதிரி தான். இன்னொருத்தரோட தான் எடுத்து நம்ம வின் பண்ணணும்னா பொம்மை டாஸ்க்கை விட இந்த டாஸ்க் நம்ம கையில் இருக்குது. ஏன்னா நம்ம வின் பண்ணோம்னா நம்ம எவ்ரி ரவுண்டில் அடுத்தவங்களோட ஃபோட்டோ ஃபஸ்ட்டாக எடுத்துகிட்டு போய் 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 எரிச்சிடணும். ஸோ ஃபஸ்ட்டு ரவுண்டில் எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் வந்து அருணோட ஃபோட்டோ எடுக்கிறாரு. எடுத்துகிட்டு போய் அந்த சுத்தியில் அடிச்சிட்டாரு. செம்மையாக இருந்துச்சு. அப்படி டேர்ன் பண்ணி அந்த முடி பறக்க, நான் வந்து இதெல்லாம் சினிமாவில் வந்து உருவாக்கி கொண்டு வர சீன்ஸ் அப்படின்னு நான் நினச்சேன். இது ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி ஹீரோயிக் மூமெண்ட்ஸ் நடக்குங்கிறது சத்தியமாக நான் இந்த 8 சீசனில் முத்துக்குமரன் பார்த்து தான் தெரிஞ்சிருக்கேன். செகண்ட் சீசனில் யாஷிகா ஆனந்த் இப்படி தான் ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க எல்லாமே. அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு முத்துக்குமரன் பண்ண. நான் அவங்களையும் இவங்களையும் கம்பேர் பண்ணல, பட் அவங்கள பார்த்து நான் நிறைய வியந்திருக்கேன். விஜய், யாஷிகா ஆனந்த் பார்த்து. அதே மாதிரி இவங்களை பார்த்து நான் ரொம்ப அப்படியே ஷாக்கானேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படி அடிச்சுட்டு நிற்கிறாரு. நான் இந்த கேமில் இருக்கிறதுக்காக நான் வந்து அருணை வெளியே அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அடுத்த ரவுண்டில் வந்து ராணுவ ஃபோட்டோ யாரோ எரிச்சிருக்காங்க. ஸோ ராணுவும் அவுட்டு. அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு ரயன் வந்து முத்துக்குமரனோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வராருன்னு நான் நினைக்கிறேன். பட் ரயனுக்கும் தீபக்குக்கும் ஒரு அன்ஃபார்ச்சுனேட்டாக ஒரு கொலிஷன் நடந்துருச்சு. ரயன் வந்து தூக்கி வீசப்படுற மாதிரி தூக்கி எரியப்படுறாரு. அதில் அவர் நல்லா அடிபட்டுருச்சு. செம்ம அடிடா மச்சான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரயன் சொல்கிறாரு. உடனே ராணவும் பாவம் பறந்து போய் விழுந்தான் அப்படின்னு சொல்கிறாரு. பாவம் ரயனுக்கு நல்லா அடி, தீபக் அண்ணாக்கும் அடிப்பட்ட மாதிரி தான் இருந்துச்சு. அவரும் அந்த பக்கம் போய் விழுந்த மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து வாண்டடாக யாரும் யாரையும் பிடிச்சி தள்ளி விடலை. அவங்க ஒரு அன்ஃபார்ச்சுனேட் கொலிஷன் தான் நடந்துச்சு. அப்புறம் வரும்போது சௌந்தர்யா வந்து ஃபஸ்ட்டு ஓடி வரும்போதே கீழே விழுந்திருப்பாங்க. செம்ம ஃபன்னாக இருந்துச்சு, பாவமாகவும் இருந்துச்சு. உண்மையிலே ஒரு ஃபேக்ட் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். சௌந்தர்யாவால் இந்த சீசனில் நிறைய ஃபன் மொமெண்ட்ஸ் இருந்திருக்கு. உண்மையிலே எனக்கு வந்து அதை தான் நான் என்ஜாய் பண்ணேன். நான் ஃபஸ்ட்டு விழுந்தது ஜாக்லினோன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் திரும்ப பாஸ் பண்ணி பார்க்கும்போது அது சௌந்தர்யான்னு தெரிஞ்சது. நேத்தி கூட வந்து சொல்லிட்டு இருந்திருப்பாங்க, எனக்கு ஒரு டாஸ்க்கும் வரமாட்டேங்குது, நான் என்ன பண்ண போகிறேனோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. நான் மிஸ் பண்ண பாயிண்ட்ஸ் நீங்கள் வேறு ஏதாவது ப்ரொமோவில் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.